Shree TV நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், பொதுவாக என்ன நிகழ்ச்சி நடந்ததோ அதில் பற்றின ஒரு கிரிட்டிசிசம் இல்லை அதை பற்றி நம்மளுடைய ஒரு சிந்தனை இதுவாக இருக்கலாம். ஆனால் இன்றைக்கி நம்ம நாட்டில் ஒரு பாசிட்டிவான ஒரு முன்னெடுப்பு நடந்திருக்கிறது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்க்குறோமா, இப்போ ஏற்கனவே UPSC தேர்வு, அதாவது சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் எவ்வளவு கடினமானது அந்த தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த UPSC தேர்வு எழுதுறதுக்கு எத்தனை ஆண்டுகள் உழைக்க வேண்டியிருக்கும், எவ்வளோ ஒரு கடின உழைப்புகளை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். நம்ம நாட்டிலேயே உள்ள அதிக அளவில் கஷ்டமான தேர்வுகளில் ஒன்று UPSC தேர்வு அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் இந்த UPSC தேர்வுகளை வந்து எழுதி முடித்து அதில் அந்த தேர்வுகளெல்லாம் கிளியர் பண்ணியிருந்தா கூட எல்லாருக்குமான அந்த இறுதிக்கட்ட அந்த ஃபைனல் இன்டர்வியூ, அதுக்கப்புறம் அதுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்கிறதா அப்படின்னு சொன்னால் இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். பல பேர் அந்த தேர்வுகளை கிளியர் பண்ணால் கூட கடைசி நேரத்தில் அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு, அந்த அரசாங்க வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்காமல் போகக்கூடிய சூழல் இன்னைக்கு அதிக அளவில் இருக்குது. அப்போ இன்னைக்கு என்ன நம்ம அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு, அதாவது இந்த UPSC கமிஷன் முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த டேலண்ட்ஸ், இப்போ இந்த டேலண்ட்ஸு இன்னைக்கு நாங்கள் இருக்கக்கூடிய நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் செக்டாருக்கு இன்னைக்கு தேவைப்படுகிறது. அப்போ இந்த டேலண்ட்ஸை மீண்டும் ஒரு எக்ஸாம் எழுதியோ திரும்ப போய் தனித்தனியாக அவங்க வந்து ஒரு ஆர்கனைசேஷனை அப்ரோச் பண்ணியோ அவங்க வேலைவாய்ப்பு பெறுவதற்கு பதிலாக இந்த டேட்டா பேஸை அப்படியே இருக்கும். இந்த டேட்டா பேஸை வைத்துக்கொண்டு ப்ரைவேட் செக்டார் அவங்க இதில் இணைந்து இவங்களை இந்த டேலண்ட்டாக அவங்களுடைய கம்பெனிக்கு வேலைக்கு எடுத்துக்கொள்வதற்காக ஒரு ஏற்பாடு இன்னைக்கு அந்த அரசாங்கம் பண்ணியிருக்கு. அதுக்கு பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் pratibha setu அப்படின்ற பெயரை சூட்டியிருக்கிறார்கள். Professional resource and talent integration, அதை வந்து பிரிட்ஜ் பண்ண போகிறாங்க. யாருக்கு? ஹையர் பண்ணக்கூடியவர்களுக்கு. அப்போ இது பிரிட்ஜ் சேது அப்படிங்கிறத அந்த அர்த்தத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த pratibha setu அதனுடைய முதல்ல இனிஷியேட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தா, அது ஏற்கனவே ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு ஒரு ஸ்கீம் வந்து UPSC இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. அதுக்கு பேர் பப்ளிக் டிஸ்க்ளோஷர் ஸ்கீம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து இன்னைக்கு வந்து இந்த பிரதிபா சேதுல வந்து முழுமையாக எல்லா சிவில் தேர்வுகள், அதாவது UPSC கீழே வரக்கூடிய அனைத்து தேர்வுகளுக்குமே இதை இந்த நடைமுறைப்படுத்த போகிறாங்க. ஆனால் அது இனிஷியலாக எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா ஒரு லிமிட்டட் நம்பர் ஆஃப் எக்ஸாம்ஸுக்கும், இன்னும் சொல்ல போனால் அது எப்படி ஆரம்பித்தாங்கன்னா கம்பைன்டு மெடிக்கல் சர்வீசஸ் எக்ஸாம்ஸ் இதுக்கு மட்டும்தான் ஒரு டேட்டா பேஸ் வச்சு இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடை செய்திருந்தார்கள். ஆனால் இப்போ அதை வந்து முழுவதுமாக விரிவாக்கி இதற்கென்று ஒரு தளம் அமைத்திருக்கிறார்கள். pratibha setu அப்படிங்க சொல்லக்கூடிய ஒரு டிஜிட்டல் போர்ட்டலை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். அதை இன்னைக்கு UPSC கமிஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இப்போ செயல்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதாவது யூபிஎஸ்சியினுடைய ஆல் ஸ்டேஜஸ், எல்லா ஸ்டேஜஸும் கிளியர் பண்ண சிவில் சர்வீசஸாக இருக்கலாம், அல்லது இன்ஜினியரிங் சர்வீசஸாக இருக்கலாம், அல்லது ஐஎஃப்எஸ்ஸாக இருக்கலாம், அல்லது சிஏபிஎஃபாக இருக்கலாம், அல்லது ஜியோ சயின்டிஸ்ட், சிடிஎஸ், அதே கம்பைன்டு மெடிக்கல் எக்ஸாம்ஸ் எதுவாக வேண்டுமானால் இருக்கலாம். இவங்க எல்லாருமே ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் வந்திருப்பாங்க. ஆனால் கடைசியில் அந்த இன்டர்வியூவை அவங்க வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாரோட பயோடேட்டாவும் ஒரு இடத்துல வந்து இப்போ ஒரு டேட்டா பேஸில் இருக்க போகிறது. இதுக்கு வெரிஃபை பண்ணப்பட்ட எம்ப்ளாயர்ஸ், அதாவது ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் இப்போ இதில் வந்து இன்க்ளூட் ஆக போகிறாங்க. இதில் யாரெல்லாம் இருக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் மட்டும் இல்லாமல் இன்க்ளூடிங் அந்த மினிஸ்ட்ரீஸ்னுடைய கீழே ஒரு வேலைவாய்ப்புகள், P S Us, autonomous bodies, private firms, இவங்க எல்லாருமே இந்த UPSC போர்ட்டலில் அவங்க ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து இந்த கேண்டிடேட் லிஸ்ட்டை வந்து அவங்க அக்சஸ் பண்ண முடியும். அவங்களோட பயோடேட்டாவை பார்த்து அவங்களுடைய தேவைக்கு அவங்கள வந்து ரெக்ரூட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு இதை உருவாக்கி இருக்கிறார்கள். இப்போ பாருங்க, இது வந்து இந்த pratibha setu வருவதன் மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய டேலண்ட்ஸ் இவங்க, ஏன்னா இவங்களுடைய உழைப்பு எதுவுமே இப்போ வந்து வீணாக போவதில்லை. ஸோ இந்த போர்ட்டலை இப்போ உபயோகப்படுத்திக்கிட்டு இப்போ நம்ம நாட்டினுடைய டேலண்ட்ஸ் அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குது. கஷ்டப்பட்டு UPSC எக்ஸாமுக்காக பல வருடங்கள் படித்து அதான் கடைசி நேரத்தில் வந்து அவங்களால அந்த மெரிட் லிஸ்ட்டில் வர முடியாமல் பல பேர் வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விரக்திக்கோ, இல்லை அடுத்தடுத்த எக்ஸாம் வேறு என்ன எக்ஸாம்கள் எழுதலாம் அப்படின்னு சொல்லி அதற்கான ப்ரிப்பரேஷன்லேயோ அவங்க காலங்களை கடத்தாமல் இப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலையை இன்றைக்கி இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது. அப்போ நம்ம நாட்டினுடைய டேலண்ட்ஸ், அவங்களுடைய திறமை எதுவுமே வீணாகாத ஒரு சூழ்நிலையை இன்னைக்கு உருவாக்கி இருக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு பாருங்க, இப்போ பல பேர் வந்து நாங்கள் படித்தோம், இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் இருக்கோம் அப்படின்னு சொல்லி விரக்தியில் இருக்கக்கூடிய பலரும் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த வந்து அவர்களுக்கு இந்த மாதிரியான நிலை ஏற்படாது. அதே நேரத்தில் ப்ரைவேட் செக்டர் இன்னைக்கு பல துறைகளில் இன்னைக்கு ப்ரைவேட் செக்டர் உருவாக்கி வந்துட்டு இருக்காங்க. பல பல விதமான ஆர் கம்பெனிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது, பல பல இண்டஸ்ட்ரியலிஸ்ட். ஏன்னா இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து நம்ம சுயசார்பு அப்படிங்கக்கூடிய அந்த இனிஷியேட்டிவை பெரிய அளவில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு இந்த மாதிரியான டேலண்ட்ஸுகள் தான் இன்னைக்கு நமக்கு தேவையாக இருக்கிறார்கள். அப்போ அந்த முழுமையாக இப்போ அவங்க இதே அவங்க வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுடைய திறமைகளை காட்டுவதற்கு பதிலாக உள்நாட்டிலேயே அவங்களுடைய திறமைகளை நிரூபிப்பதற்கான ஒரு முழுமையான வாய்ப்பை வந்து இன்னைக்கு இந்த UPSC கமிஷன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இந்த மத்திய அரசு இதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இதன் மூலமாக பத்தாயிரம் பேர் உங்களுடைய இந்த இந்த போர்ட்டலில் இணையக்கூடிய விருப்பம் தெரிவித்தவங்களுடைய கேண்டிடேட்னுடைய லிஸ்ட் இப்போ வந்து அதில் வந்து போடப்பட்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த போர்ட்டலை உபயோகப்படுத்தி இனி எத்தனை பேர் திறமைசாலிகள் நம்ம நாட்டில் வந்து இன்றைக்கி உருவாகப் போகிறார்கள் என்பதை பார்க்கும் பொழுது இது மிகுந்த ஒரு வரவேற்கப்படக்கூடிய திட்டமாக இருக்கிறது. இந்த திட்டத்தை பற்றி இந்த முறை மண் மனதின் குரல் நிகழ்ச்சியிலும் பிற பிரதமர் மோடி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த திட்டத்தை பற்றி விரிவாக படித்து இன்னைக்கு UPSC எழுதக்கூடிய எக்ஸாம் எழுதக்கூடிய இருக்கிறதுக்காக இருக்கும் மாணவர்கள் இதை உபயோகப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.